அவர் நமக்கு என்னென்னலாம் பாக்கியம் பலம் எல்லாத்தையும் தர இருக்கிறார், கண்டிப்பாக தர இருக்கிறார். கூடவும் பாதகாதிபதி, நான்காம் அதிபதி, சுகபோகங்களை அதாவது நம்ம ஒரு டிவி வாங்கணும்னு நினச்சோம், டிவி வாங்கணும்னு நினச்சோம், டிவி வந்துடும். கார் வாங்கணும்னு நினச்சோம், கார் வந்துடும். அப்போது இது பாக்கியம் தானே நமக்கு, இது நல்லது தானே. அப்போ பாக்கியஸ்தானத்தில் தானே இருக்கிறாரு. கண்டிப்பாக ஒரு திருமணம் குரு பார்க்கும் பொழுது தான் திருமணம் நடக்கும். அதனால தான் சொல்கிறேன், திருமண பாக்கியத்தில் இந்த மாதிரி ஒரு தோஷத்தை ஏற்படுத்தாதீங்க. தயவுசெய்து இந்த மாதிரி தோஷத்தை யாருக்கு பாதிப்பை தரும் அப்படின்னா, எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சிமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக இந்த வருடம் குரோதன வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/24 அன்று நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்கின்றார். இந்த பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அன்பு கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு குரு பகவான் 9ஆம் இடத்தில் வந்திருக்கிறார். இப்போ 9ஆம் இடத்தில் வரும்போது குரு பகவான் யோகமான ஒரு இடத்தில் வந்திருக்கிறார், பாக்கியமான இடத்தில் வந்திருக்கிறார். இந்த நேரம் அவர்களுக்கு பலமா அப்படின்னும் போது ஒரு ஒரு இடத்திற்கும் நான் சொல்கிறது என்னென்னா, குரு வந்து விட்டால் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருவார் என்பது நாம் அதாவது அப்படியே ஏற்றுக்கவும் கூடாது. அவர் கெட்ட இடத்துல வரும்போது அப்படியே அவர் கெட்டது தான் செய்வார் என்பதையும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. குரு பகவான் இங்கே என்ன பண்ணுறார் அப்படின்னா, பாக்கியஸ்தானத்துக்கு வர்றார். 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் வர சுக்கிரனுடைய வீட்டுக்கு வர்றார். இந்த சுக்கிரனுடைய வீட்டுக்கு வரும்பொழுது அவர் நமக்கு என்னென்னலாம் பாக்கியம் பலம் எல்லாத்தையும் தர இருக்கிறார், கண்டிப்பாக தர இருக்கிறார். கூடவும் பாதகாதிபதி, நான்காம் அதிபதி, சுகபோகங்களை அதாவது நம்ம ஒரு டிவி வாங்கணும்னு நினச்சோம், டிவி வாங்கணும்னு நினச்சோம், டிவி வந்துடும். கார் வாங்கணும்னு நினச்சோம், கார் வந்துடும். அப்போது இது பாக்கியம் தானே நமக்கு, இது நல்லது தானே. அப்போ பாக்கியஸ்தானத்தில் தானே இருக்கிறாரு. அப்போ அப்படி இருக்கும்பொழுது நமக்கு குரு பகவான் ஒரு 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 விஷயம் என்னென்னா, குரு பகவான் பாக்கியம் பலம் சேரும் பொழுது நாம் கவனத்தோடு இருக்கணும். எதை எதெல்லாம் நமக்கு செய்யணும், இப்போ நம்ம எதை எதெல்லாம் வாங்கணும், எதை எதெல்லாம் தேவை, எதை எதெல்லாம் நமக்கு இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அவர் நமக்கு இதெல்லாம் கொடுக்குறாரு அப்படின்னும் பொழுது நாம் இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்ல போனோம்னா, குரு பார்வை இப்போது கன்னிராசி என்பவர்களுக்கு குரு பார்வை இருக்குது. திருமண பாக்கியம் உண்டு. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமணம் நடந்து தீரும், பாக்கியம் வந்துவிட்டது. கன்னிராசிக்கு 7ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் திருமணக்காரகன், அதாவது திருமண அந்த கலத்திரக்காரகன் சொல்லக்கூடியவர் 9ஆம் இடத்துல இருக்கிறார். பாக்கியம் குரு பார்வை இருக்குது. அப்போ திருமணம் வந்துருச்சு. இப்போ இந்த திருமணத்தை நான் ரொம்ப செலிப்ரிட்டியாக கிராண்டாக பாக்கிய பலமாக செய்யணும்னு ஆசைப்பட்டு நிறைய கடன் வாங்கி செஞ்சிடும் அப்படின்னா, இதுக்கு அடுத்தது உச்சி சிந்தனை ஸ்தானத்துக்கு குரு பகவான் வரும் பொழுது அவர் அதன் மூலியமாக உங்களுக்கு வருத்தத்தையும் தரக்கூடியவராக இருப்பார்.
அதுக்காக தான் இப்பயே வந்து நிதானத்தோட குரு பகவான் வராரு அப்படின்னும் போது எந்த இடத்துல நம்ம எது தேவை, இது தேவை, இதுதான் நமக்கு பலம், அந்த ஒரு விஷயத்தை நம்ம உணர்ந்து செய்தோமானால் அந்த காரியம் சிறப்பானதாக இருக்கும். திருமணம் செய்யணும், பாக்கியமாக செய்யணும், நல்ல ஆடம்பரமாக செய்யணும் அப்படின்னாலும் அந்த ஆடம்பரத்தில், அதாவது என்னுடைய ஒரே ஒரு விஷயம், ரொம்ப கிராண்டாக ஆடம்பரமாக செய்யலாம், தவறே இல்லை. பெண்ணுக்கு தேவையானது, மாப்பிள்ளைக்கு தேவையானது அனைத்தும் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய விதமாக கார் வாங்கி கொடுங்க, வண்டி வாங்கி கொடுங்க, அது அவர்கள் அனுபவிக்கக்கூடிய பொருட்கள், fridge, washing machine, TV, grinder, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வாங்குங்க, தவறில்லை. அதே போல் உணவு முறையில் கொஞ்சம் கவனத்தோடு இருங்கள். அந்த உணவு முறையை வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 21 வெரைட்டி, 31 வெரைட்டி, 51 வெரைட்டி இலையை ஃபுல்லாக வச்சு சாப்பிட முடியாமல் மடித்து போடுறாங்க இல்லையா? இந்த ஒரு விஷயத்தில் கவனம் தேவை. இதுக்கு நான் எதற்காக சொல்கிறேன்னா, அதாவது நம்ம ஆடம்பரத்தை உணவு முறையில் காட்டாதீர்கள். அந்த உணவு முறையை எளிமையாக நல்லா இருக்கட்டும், உணவுகள் திருப்திகரமாக கேட்கும்போது கேட்குறவங்களுக்கு கேட்ட பொருளை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை கொண்டு வாருங்க. அதாவது ஒரு 3 ஸ்வீட்டு பண்ணுங்க, ஒரு 3 விதமான காய்கறி பண்ணுங்க, நல்ல விஷயமா நல்ல சந்தோஷமாக சாப்பாடு பரிமாறுங்க. கேட்ட விஷயத்தை கேட்டவங்களுக்கு திருப்தியாக போடுற அளவுக்கு நீங்கள் வாங்க. ரொம்ப மூடி வச்சு அதை மொத்தமாக எடுத்து மூடி வச்சு அவங்கள குப்பையில் போடும்போது பொருளாதாரம் எவ்வளோ வீணாகும். இது குரு சகித்து கொள்ள மாட்டார். எந்த குருவும் இதை சகித்து கொள்ள மாட்டார். இதன் மூலியமாக அவர்களுக்கு மிக கடுமையான ஒரு தோஷத்தை கொடுப்பார். பொதுவாகவே இப்போ குரு பார்க்க தான் நம்ம அந்த மாதிரி அப்படின்னம்னா, குரு பார்க்காத, அதாவது குரு பார்வையில் இந்த மாதிரி இருக்குது, குரு பார்க்காத நேரத்தில் பண்ணலாமான்னா கண்டிப்பாக ஒரு திருமணம் குரு பார்க்கும் பொழுது தான் திருமணம் நடக்கும். அதனால தான் சொல்கிறேன், திருமண பாக்கியத்தில் இந்த மாதிரி ஒரு தோஷத்தை ஏற்படுத்தாதீங்க. தயவுசெய்து இந்த மாதிரி தோஷத்தை யாருக்கு பாதிப்பை தரும் அப்படின்னா, திருமணமாகக்கூடிய, அதாவது திருமணம் பண்ணவர்களுக்கும், அதாவது அந்த திருமணம் பெண்ணுக்கோ ஆணுக்கோ இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகளை தரக்கூடியது. அதாவது வயிறார சாப்பிட்டு வாழ்த்திட்டு போகணுன்றதுக்காக தான் அந்த சாப்பாட்டு முறை நம்ம கொண்டு வந்தோம். அப்போது அந்த வயிறார இருந்து சாப்பிட்டு அதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சாப்பாடு நல்லா போட்டான் பரிமாறினா ஒன்றும் சாப்பிட்ற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிகாரத்தை தான் இன்றைக்கி இருக்குது. இதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நல்ல கிராண்டாக சாப்பாடு போடுங்க.
அந்த சாப்பாடை திருப்திகரமாக போடுங்க. கேட்குறவங்களுக்கு கேட்குறத வைக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுங்க. அதனால் இந்த ஒரு அற்புத இந்த ஒரு கொஞ்சம் உணவில் கவனத்தை செலுத்துங்கள், உங்களுக்கு பாக்கியம் தரக்கூடியதாக்கும். குரு எங்கே இருக்கா? 9ஆம் இடத்துல இருக்கா. 9ஆம் இடத்துலேருந்து லக்னத்தை பார்க்குறார், அப்போ சந்திரனை பார்க்குறார். நீங்கள் நினைத்த காரியங்களை நடத்தி முடிக்கக்கூடிய அதிகாரத்தை குருவும் சந்திரனும் சேரும்போது நினைத்ததை நினைத்த இடத்தில் பிடிவாதமாக நடத்தக்கூடிய அதிகாரமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் குரு பகவான் எந்த இடத்தை பார்ப்பார்? தைரியஸ்தானத்தை பார்ப்பார். தைரிய வீரியங்கள், பாக்கியங்கள் வா பார்த்துக்கலாம், அசட்டு தைரியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. இப்போ அந்த அசட்டு தைரியம் உங்களுக்கு வருது அப்படின்னும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதுக்காக தான் சொல்கிறேன், எந்த இடத்துல நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்குன்னா குரு பகவான் எப்போ பலமாக வராரோ அப்போல்லாம் நமக்கு என்னென்னா கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்பது தான் நான் உங்களுக்கு சொல்கிறது. அது இல்லாத இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு குரு பகவான் பாதகாதிபதி, சுகஸ்தானாதிபதி. அதனால் சுகங்களுக்கு நாம் அதீத முக்கியம். இந்த இடத்துல நீங்கள் ஏன் நான் சுகங்களுக்கு அதீத முக்கியத்துவம், குரு பகவான் என்பவர் ரொம்ப சுறுசுறுப்பானவர், ரொம்ப அதீத பக்தி கொண்டவர், அதீத நேர்மையானவர். அப்போ அவருக்கு எந்த மாதிரி விஷயம், அவர் அற்புதமான, அதாவது வேதத்திற்கு அதிபதி குரு. அப்போது இந்த சுகத்தில் அவர் நம்ம தூங்கணும், நல்லா தூங்கணும். அப்போது வேதம் படிக்கிற ஒருத்தர் 4 மணி அந்த 5 மணி வரைக்கும் தூங்க மாட்டாங்க, 3 மணிக்கு எழுந்திருப்பாங்க. அப்போது அந்த வேதத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சீக்கிரமாக எழுந்திருக்கிறதுக்கு தான் நம்மளை பழக்குவார். வேதத்துக்கு அதிபதியாக இருக்கிறவர் அந்த இடத்துல நமக்கு வந்து என்னென்னா இன்பங்களுக்கு பெருக்கக்கூடிய ஆடம்பரங்கள், கேளிக்கைகளை பெருக்கக்கூடிய ஒரு இடத்தில் நமக்கு சுகத்தை தரக்கூடியவராக இருக்க மாட்டார். அப்போது இந்த சுகங்களை கட்டுப்படுத்தி தொழிலை பெருக்கி உங்களுக்கு பாக்கியத்தை தர வேண்டிய ஒரு அற்புதத்தை, ஞானத்தை தர வேண்டியதாக தான் இருப்பார். அப்போ அவர் அந்த பாக்கியத்துக்கு வரும்போது இதன் மேலெல்லாம் உங்களுக்கு நாட்டங்களை பெருக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்குன்னா இதெல்லாம் நாட்டத்தை தரக்கூடியதாக இருக்கும், இதெல்லாம் பலவீனத்தை தரக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் மனதுக்குள்ளே இருக்கிற கட்டுப்பாடுகளை வளர்த்து, மனசுக்குள்ளே ஒரு கட்டுப்பாடு வளர்த்துனா உங்களுக்கு யோகம் பாக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஆழ்மன சிந்தனை என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தை குரு பார்ப்பார். 9ஆம் இடத்திலிருந்து லக்னத்தை பார்ப்பா, 5ஆம் இடத்தை பார்ப்பா. உங்களுக்கு யோகமும் பாக்கியம் பலமும் வரக்கூடிய ஒரு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு பெருகும். அப்போ இதெல்லாம் பெருகும் பொழுது உங்களுக்கு சுகங்களையும் பாக்கியத்தையும் பலத்தையும் உங்களுக்கு அற்புதமாக அளிக்கக்கூடிய ஒரு தன்மை குரு கொடுப்பார். அப்போ இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆழ்மனசில் என்னென்ன இருக்கும், உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு தன்மை. ஆழ்மன சிந்தனைக்கு அதிபதி யார்? சனி பகவான். சனி பகவான் அந்த சனி பகவானுடைய காரகம் அந்த பாக்கியம் பலம் பெருக நீங்கள் வீடு கட்டணும், மனை வாங்கணும், வசதி வாய்ப்புகள் எனக்கு பெருகணும், இந்த எண்ணத்தை எல்லாம் ஈடேற்றக்கூடிய நேரத்தில் குரு பகவான் சுகஸ்தானாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் 9ஆம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது அந்த எண்ணங்கள் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும். அதுதான் உங்களுக்கு சொல்கிறது என்னன்னா, நீங்கள் விழிப்புணர்வோடு எந்த ஒரு ஆசைக்கும் விழிப்புணர்வோடு நீங்கள் வேலை செய்ய வேண்டும். ஆசைப்படுறது கரெக்டாக, முதல்ல நமக்கு இந்த ஆசை கரெக்டாக அப்படின்னு யோசிக்கணும். வீடு வாங்கணும், எல்லாருக்கும் வீடு வாங்கணுன்றது ஆசை. அப்போ அந்த வீடு வாங்கக்கூடிய நேரம் இந்த நேரம் இருக்குதா, அந்த நேரத்தை நமக்கு பலமாக இருக்குதா, பாக்கியமாக இருக்குதா அப்படின்னு ஒரு முறைக்கு இரு முறை செக் பண்ணணும். இப்போ இந்த நேரம் இருக்குது, அப்போ இந்த நேரத்தில் நம்ம செலவு பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஒரு முறை நீங்களே உங்களை தற்சோதனை பண்ணி பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது நீங்கள் ஒரு முறை அந்த தற்சோதனை பண்ணி செய்யுங்களேன், உங்களுக்கு யோகமும் பாக்கியம் பலமும் இல்லம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். எந்த பொருள் வாங்கினாலும், எந்த விஷயம் செஞ்சால், எந்த காரியம் செஞ்சதாலும் இதை யோசித்து செய்யுங்க. அதே போல் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நீங்கள் எந்த இடத்துக்கு போனால் நல்லா இருக்கும் அப்படின்னா, அதாவது சித்தர் வழிபாடு, சித்தர் வழிபாடு மட்டுமல்லாமல் அதாவது அம்மன் வழிபாடு மேற்கொள்ளுங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப விசேஷமாக இருக்கும். அம்மன் வழிபாட்டு முறை உங்களுக்கு பாக்கியம் பலத்தை தரக்கூடியதாக இருக்கும். திருப்பதிக்கு நீங்கள் போனீங்கன்னா கொங்கண சித்தருடைய வழிபாடு, கொங்கண சித்தர் அங்கே ஜீவசமாதி. அதனால் கன்னிராசி என்பவர்களுக்கு திருப்பதி போயிட்டு வருவது மிக மிக சிறப்பையும் ஏற்றத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். அவர்களுக்கு ஒரு சுபிட்சத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த ஜீவசமாதி வழிபாடும், அதாவது ஜீவசமாதி, அப்போ பெருமாள் இருக்கிற ஜீவசமாதினா பெருமாளுடையும் தன்னை இணைத்து கொண்டவர். அதனால் அந்த அந்த எந்தெந்த இடம்லாம் தன்னை இணைத்து கொள்கிறார்களோ அதெல்லாம் ஜீவசமாதியாக தான் கருதப்படும். அதனால் அவர்களுக்கு யோகம் பாக்கியம் வரக்கூடியதாக இருக்கும், அற்புத ஆற்றலை தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் கன்னிராசி என்பவர்களுக்கு பெருமாள் வழிபாடு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய அற்புத வழிபாட்டு முறையாகும்.